ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் AK 64 மற்றும் 65வது திரைப்படத்தில் இருந்த ஏகே சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே செம்ம ஹாப்பியான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது டபுள் ட்ரீட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். என்ன பண்ணுறத வீடியோ கிளிப்பே டேட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி AK 64 மற்றும் 65 இந்த திரைப்படத்தோட இயக்குனர் யாராக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு நான் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இந்த இரண்டு திரைப்படத்தோட இயக்குனர் யார் அப்படின்றத தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாகல. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஏகே சார் எடுத்துள்ள அதிரடி முடிவு ஃபேன்ஸ் எல்லாருக்குமே செம்ம ஹாப்பியா வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அதன்படி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி மற்றும் விடாமுயற்சி என இரண்டு திரைப்படங்கள்ல இரண்டு திரைப்படத்தையுமே ஒரே நேரங்கள்ல எடுத்திருந்தாங்க. இந்த இரண்டு திரைப்படமே அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியானது. அதே போல தற்பொழுது AK 64 மற்றும் 65 இந்த இரண்டு திரைப்படத்தையுமே ஒரே நேரத்தில் நடித்து முடிக்க ஏகே சார் திட்டமிட்டிருக்கிறாங்களாம். என்னதான் கார் பந்தயத்தில் கலந்துக்க போனாலும் இந்த இரண்டு திரைப்படத்தையுமே ஒரே நேரத்தில் நடிச்சு முடித்துட்டு அதன் பிறகு இந்த ஒரு பந்தயத்தில் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு ஏகே சார் முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக இந்த இரண்டு திரைப்படத்தையுமே ஒரே நேரத்தில் நடிச்சு முடித்தாங்க அப்படின்னா அடுத்தடுத்து இந்த திரைப்படம் வெளியாகும். அதாவது அடுத்த வருடமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு திரைப்படமே வெளியாக அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஏகே சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.